சவுலுக்குள்ள அசுத்தாவி. தேவ பிள்ளைக்கு முன்னாடி வரக்கூடிய பிரச்சனையில நான் சோர்ந்து போகிறேன் என்றால் சம்திங் ராங். என் முன்னாடி கோலியாத்து நிற்கும் போது நான் நின்று கேட்கணும், இவனை மேற்கொண்டா எனக்கு என்ன கிடைக்கும்? அதை தாண்டி அவனை கண்டு பயந்து நான் பின்வாங்குறேன் என்றால் சம்திங் ராங். நாளுக்கு நாள் என் வாழ்க்கை பலனடைய வேண்டுமே தவிர பலவீனப்படுதுன்னா சம்திங் ராங். சபையே விழித்தெழும்புங்கள். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம சூழ்நிலை அப்படி பண்ணிட்டு, நோ, நமக்குள்ள பரிசுத்தாவியின் அனல் இருக்குமானால் எந்த கிரியைகளும் உங்களை தொடாதபடி கர்த்தர் காத்து நடத்த வல்லவராயிருக்கிறார். ஜீசஸ். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் வரையிலும் உன் வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். நீ கூனியாதான் இருப்ப. எப்ப ஊட்டப்படுதோ அதுக்கு தான் கை வைக்கிறார். கை வச்ச ஏன் சூம்பின கையை உடையவனை பார்த்து பேசின கர்த்தர் இவளை பார்த்து சொல்லிருக்க, ஆண்டவருக்கு தெரியும் இதுல கை வச்சாதான் நடக்கும், இதுல ஆவி ஊட்டப்பட்டாதான் நடக்கும். நான் விசுவாசிக்கிறேன், இன்று கர்த்தர் சிலர் வாழ்க்கையில கை வச்சு அந்த அசுத்த ஆவிகளை புறம்பாக்கி உன்னை நிமிர்ந்து நடக்க பண்ணுவாராக, நிமிர்ந்து நடக்க பண்ணுவாராக. Glory Father. Amen. Hallelujah. Hallelujah. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்பொழுது தாவீது வந்து நின்னு கேட்கிறார், என்ன தைரியம், என்ன பலன். இதுக்கு முன்னாடி யுத்தத்தை சந்திச்சது கிடையாது தாவீது. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற தாவீது இப்ப கோலியாத்தை வீழ்த்தணும்னா அது கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. சவுலே என்ன சொல்றாருன்னா, ஆமா, முப்பத்தி ரெண்டாவது வசனம்,
தாவீது சவுலை நோக்கி,
முப்பத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து வாசிங்க. தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் ம் அபிஷேகம் பண்ண பேசுற வார்த்தையை பாருங்க.
கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் உம்முடைய அடியானாகிய நான் போய்.
உண்மையிலேயே தாவீது நான் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் இருதயத்துல யோசிச்சிருக்கணும், தெரியாம சொல்லிட்டோமா. ஆனா சவுல்ட்டே போய் என்ன சொல்றாருன்னா, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும். உங்க வீட்டுல நீங்க உண்மையான அபிஷேகத்தை உடையவர்களா இருப்பீர்களானா உங்க வார்த்தை இப்படிதான் இருக்கும். ஒரு பிரச்சனை வரும்போது உங்க குடும்பத்தை கூப்பிட்டு சொல்லுவீங்க, இது நிமித்தம் நம்ம கவலைப்பட தேவையில்லை. எப்படிப்பா சொல்றீங்க, எப்படிமா சொல்றீங்க? எனக்குள் இருக்கிற அபிஷேகம், எனக்குள் இருக்கிற அபிஷேகம் இந்த நுகத்தடிகளை முறியடிக்கும். ஹல்லேலூயா, ஆமென். இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது முப்பத்தி மூணுல சவுல் சொல்ற வார்த்தையை பாருங்க. அப்பொழுது ம்
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது.
ம் எப்படி சொல்றான் பாருங்க, உன்னால் ஆகாதுன்றான். ஹோலி ஸ்பிரிட் இருக்கிற வாழ்க்கையிலையும் மற்ற ஸ்பிரிட் இருக்கிற வாழ்க்கையிலும் வரக்கூடிய வார்த்தையை கவனிச்சிங்களா? இந்த ரெண்டு வசனம் சாட்சி. கோலியாத்து பிரச்சனை தாவீதுக்கும் சவுலுக்கும் ஒரே மாதிரி. ஆனா ஹோலி ஸ்பிரிட் இருக்கிறவன் சொல்றான், இந்த விஷயத்தை பத்தி கவலைப்பட, ஏன்னா அபிஷேகம் உள்ளவன் தாழ்ந்து போக மாட்டான். ஆனா வேற ஸ்பிரிட் உள்ளவன் என்ன சொல்லி என்ன கன்ஃபார்ம் பண்ணி சொல்றான் தெரியுமா? நீ ட்ரை பண்ணி பாருன்னு கூட சொல்ல சொல்லிட்டா இது நம்மளால முடியாது.
பலவீனப்படுத்தும் ஆவி உன் மேல இருக்கிறது வரையிலும் உன்னால நிமிர முடியாது. நீ நிமிரணும்னா அந்த ஆவி போய் பரிசுத்த ஆவி வரணும், பரிசுத்த ஆவி வரணும். சவுல் சொல்றார், இந்த பெலிஸ்தரோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன். ஹே, நீ என் உருவத்தை பார்த்து நீ இப்படி கணக்கு போடுற, என் உருவத்தை பார்த்து நீ கணக்கு போடுற, உள்ள ஒருத்தர் இருக்கிறார், அவர் உருவத்தை பார்த்தா நீ இப்படி பேச மாட்ட. ஆமென். என் உருவத்தை நிமித்தம் அல்ல அவன் வீழ போவது, எனக்குள்ள இருக்கிறவருடைய உருவத்தை கண்டுதான் அவன் வீழ போகிறான். ஆமென். அப்பதான் தாவீது சொல்றார் முப்பத்தி நான்காவது வசனத்துல, தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்துக் கொண்டது. முப்பத்தஞ்சாவது வசனம்.
நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன்.
ஆ, அடித்து ம்
அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
ம் முப்பத்தி ஆறாவது வசனம். ம்
அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன்.
நான் கொன்றே விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் அவைகளில் ஒன்றை போல இருப்பான்.
விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். அவன்
ஆமென். ஹல்லேலூயா. அபிஷேகம் உள்ளவனுக்கு தெரியும் மற்ற ஸ்பிரிட் எல்லாம் வேலைக்கு ஆகாது. அபிஷேகம் உள்ளவன் மற்ற ஸ்பிரிட்டை கண்டு கலங்க மாட்டான். அன்பான தேவ ஜனமே, இந்த கடைசி நாட்களிலே நாம் விழுந்து போகாமல் இருக்க, அவன் திரும்ப சொல்றேன், ஆபிரகாமின் குமாரத்தி சந்ததின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு தலை குனிஞ்சிட்டு இருக்கிறேன்னா நான் தோத்துட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். என் ஆண்டவர் அங்க வெட்கப்படுகிறார். அதனாலதான் ஆண்டவர் வந்து ஜெபாலயம் தலைவிட்டு சொல்ற, எப்படிப்பா நான் எழுப்பாம இருப்பேன்? அவள் ஆபிரகாமின் குமாரத்தி, ஆபிரகாமின் சந்ததினா அவருடைய போக்கஸ் என்ன இருக்குதுன்னா இவ எழும்பிடணும், இவ எழும்பணும். அதனாலதான் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லி முடிக்கிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. நீ ஜெயிக்காம என் பக்கத்துல வந்து உட்கார முடியாதுன்ட்டார். நீ நிமிராம என் பக்கத்துல வந்து உட்கார முடியாது. நிமிரணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு தான் ஹோலி ஸ்பிரிட் உனக்கு தந்திருக்கிறேன். இயேசு போகிறதுக்கு முன்னாடி சீஷர்கள்ட்ட பார்த்து சொல்ற ஒரு வார்த்தையில என்ன வார்த்தை சொல்வார் தெரியுமா? நான் போகிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அப்பொழுதுதான் தேற்றரவாளன் உங்களிடத்துல வருவார். அவர் வரும்போது நீ தளர மாட்ட, பலனடைவ. அவர் வரும்போது நீ குறுக மாட்ட, பெருகுவ. அவர் வரும்போது நீ தாழ்ந்து போக மாட்ட, நீ மேன்மை அடைந்து கொண்டிருப்பாய். ஆமே. நான் இன்னைக்கு தாழ்ந்து போறேனா சம்திங் ராங். உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும் அது அப்படியே இருக்கும். ஆனா ஊற்றப்படுமானால் வனாந்திரம் ஏதேனை போல, ஏதேனை போல பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிற ஆவியின் மேல அவர் கை வச்சதும் வச்சதும் அந்த வல்லமை அந்த ஆவியை துரத்தி அவருடைய ஆவியானவர் அவளை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார். அபிஷேகம் உன் நுகத்தடியை முறிக்கும். ஆமென். எல்லாரும் எழும்பி நிற்கலாமா தேவ சமூகத்துல? இந்த டாபிக் ஒரு பெரிய டாபிக். ஆமா, ஏன் இந்த ஸ்பிரிட் பிடிச்சது?
ஏன் இதுக்கு அவன் செயல்பட விடல? இதெல்லாம் யோசிக்கணும். எனக்குள்ள அபிஷேகம் இருந்தும் நான் செயல்பட விடலனா என்னை பலவீனப்படுத்துகிற ஆவி, spirit of evil easy attack பண்ணும். நான் செயல்பட விடணும். இப்ப எல்லாரும் கண்களை மூடி உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படுபட்டு அப்படியே இருக்கும். என் மேல ஊற்றுங்க ஆண்டவரே, என் மேல அந்த வல்லமை ஊற்றுங்கப்பா. எல்லாரும் கண்களை மூடி. நான் எல்லாரையும் கம்பல் பண்ணல, ஆனா நீ ஆபிரகாமின் சந்ததின்னு அழைக்கப்பட்டிருப்பேனா? நீ தலை குனிஞ்சு போயிட்டு இருக்கிறேனா? சம்திங் ராங் சபையே, ஏதோ தப்பு நடந்திருக்குது, ஏதோ ஒரு காரியத்துல நீ விழுந்திருக்கிற. ஹalleluya, ஹalleluya. ஹோலி ஸ்பிரிட் உன் வாழ்க்கையில செயல்படுகிறாரா? ஹோலி ஸ்பிரிட் உங்க லைஃப்ல இருக்கிறாங்களா? ஆமென். இப்ப ஆண்டவர்ட்ட கேளுங்க, என்னை தொடுங்கப்பா, என்னை மறுபடியும் தொடுங்கப்பா, என் மறுபடியும் தொடுங்கப்பா. இந்த பலவீனப்படுத்துகிற ஆவிகள், என்னை சோர்வுக்குள்ளாக்குகிற எல்லா பொல்லாத ஆவிகள் என்னை விட்டு அப்புறப்படுத்தப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவர் என்னை ஆளுகை செய்வீராக, என் மேல் உம்முடைய அக்கினியை ஊற்றுவீராக, என் மேல் உம்முடைய வல்லமை ஊற்றுவீராக. இதோ உன்னதத்திலிருந்து ஒரு வல்லமை உன்மேல் ஊற்றப்படும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த காலை நேரத்தில் நான் விசுவாசிக்கிறேன், இன்று அந்த நாள், இன்று அந்த நாள் நீ நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற நாள், உன்னை நிமிர்ந்து மகிமைப்படுத்த வைக்கிற நாள். ரகபலதரியாத ரேபல ஹந்தர போஷ்யதர கபலதர் ரிமஹந்தர பலபோஷ்யதரா. கேளுங்க, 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 கொஞ்சம் விடுதலையோட கொஞ்சம் கேட்டு இன்னைக்கு நீ பெற்றுக்கொள்ளு, பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நீ நிமிரணும்னு கர்த்தர் விரும்புறார். நீ நிமிரணும், நீ நிமிரணும். ஆபிரகாமின் சந்ததியே, நீ தலை குனிந்து நிற்க கூடாது. ஜீசஸ். ரோராபாலா சந்தரபாலா ரிகரபலகத. ஆவிக்கு இடம் கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுங்க. நீ கேட்க கேட்க தொடுறார், நீங்க கேட்க கேட்க தொடுறார், தொடுறார், தொடுறார். ஆண்டவர் கை தொடுக்கப்படுகிறது, தொடப்படுகிறது, தொடப்படுகிறது. எல்லா பொல்லாத ஆவிகள், அடிமைப்படுத்துகிற ஆவிகள், அடிமைப்படுத்துகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக, வெளியேறுவதாக. ஷரபல பரபல பௌதரா ரிகரபல கரபல சந்தர பல பௌதரா ரிகபகதர பல சந்தரா. எஸ் எஸ் லார்ட். ஊட்டட்டு, ஊட்டப்படட்டு, ஊட்டப்படட்டு. அக்கினி, அக்கினியின் அபிஷேகம், அக்கினியின் அபிஷேகம், சுட்டரிக்கிற அபிஷேகம், நிமிர பண்ணுகிற அபிஷேகம். ரபலபௌ சந்தர பலபல ரிகரபல கரபலபௌ சந்தரப. ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய வீடுங்கிறது விஷயம் கிடையாது, அந்த வீட்டுக்குள்ள ஆள் இருக்காங்களாங்கிறது விஷயம். ஆள் இல்லைனாலும் வீடு டேமேஜ் ஆயிரும், உள்ள ஆள் செத்து இருந்தாலும் வீடு டேமேஜ் ஆயிரும். இதே போலதான் ஆலயம்தான், அவருடைய வீடு தான். ஆனா பரிசுத்தாவி இல்லைன்னா டேமேஜ் ஆயிரும். பரிசுத்தாவி இல்லைனாலும் டேமேஜ் ஆயிரும். அவர் இருந்து செயல்படாட்டாலும் டேமேஜ் ஆயிரும். நீ டேமேஜ் ஆகிற பாத்திரம் கிடையாது. நீ மகிமை வெளிப்படுத்துகிற பாத்திரம். நீ தலை குனிகிற பாத்திரம் கிடையாது. தலை நிமிர்ந்து நிற்கிற பாத்திரம். இதோ ஒரு உன்னதத்திலிருந்து ஒரு ஆவி, உன்னதத்திலிருந்து ஒரு ஆவி உன்மேல் ஊற்றப்படுவதாக. ஷாகா ராகா பா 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 ரிபா பா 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 ரிபல பர பல பௌ சந்தர பல பர பல பௌதரா ரிகர பல கர பல பௌ சகதரியாதரா லே ரிபர பல பௌதரியாதர பல பௌ சந்தர அலராதரா. கேளுங்க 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 கேளுங்க. கொஞ்சம் விடுதலையோடு, கொஞ்சம் விடுதலையோடு விட்டு கொடுத்து கேளுங்க, விட்டு கொடுத்து கேளுங்க. நீ குனிந்தது போதும், நீ குனிந்தது போதும். உன் மேல கர்த்தருடைய வல்லமையின் கரம், உங்க மேல கர்த்தருடைய வல்லமையின் கரம், உங்க மேல கர்த்தருடைய வல்லமையின் கரம் இதோ வைக்கிறார், வைக்கிறார், வைக்கிறார். பெற்றுக்கொள். ராகா பாபா ஷாதரா பாபா ரிபலபோ சந்தர பலபர. வைங்கப்பா, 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 என் மேல உங்க கைய வைங்கப்பா. Glory, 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 glory. Libara kada raba shandala raba. Libre hamda raka shakradar. ஆமே. எதுக்கெல்லாம் அழுறீங்களே சபையே, பரிசுத்த ஆவிக்காய் அழுங்க, பரிசுத்த ஆவிக்காய் கதறு. ஆ, பரிசுத்த ஆவி நுகத்தடியை முறிக்கும், பரிசுத்த ஆவி உன்னை பலப்படுத்தும், பரிசுத்த ஆவி உள்ளான மனுஷனை பலப்படுத்தும், பரிசுத்த ஆவி உன்னை காக்கும், பரிசுத்த ஆவி உன்னை நிமிர பண்ணும். Thank you, Jesus. Glory Mahathar. ஊற்றுமையா உங்க வல்லமை அப்பா, ஊற்றுமையா உங்க வல்லமையை. தாகத்தோடு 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 ஊற்றுமையா உங்க வ- நிமிரணும்பா, நான் நிமிரணும்பா, நான் நிமிரணும்பா, நிமிரணும்பா, நிமிரணும்பா. என் நுகத்தடிகள் முறிக்கப்படும், நுகத்தடிகள் முறிக்கப்படும். கேட்க விரும்புறவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி கண்களை கதறி கேளுங்க. தொடுங்கப்பா, என்ன தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. உன்னதத்திலிருந்து ஆவி என் மேல் ஊற்றப்படட்டும். போத ஆண்டவரே, நான் குனிஞ்சு நடந்தது போதப்பா. என்னை தொட்டனப்பா, என்னை தொற்றுங்கப்பா, என்னை தொற்றுங்கப்பா.
என்ன தொற்றுங்கப்பா. இதோ கை உன் மேல வருது சகோதரா. உன்னை கூப்பிட்டு தொடுறார், உன் பக்கத்துல வந்து தொடுறார். எங்க தொடணுமோ கர்த்தருடைய கரம் தொடுது. எங்க தொடணுமோ தொடுறார். ரகா பா ஷதர லே பிரா பா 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 பா. இது ஒரு வல்லமை, இது ஒரு வல்லமை, அபிஷேக வல்லமை, அபிஷேக வல்லமை. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். ரகா பலபோ சந்தர பல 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 ப ரி பல பல ப சந்தர பல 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 ப லிகர பல பல ப ஷபர பல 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 பல.